நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நரைகொள் பூம்புனல் கொண்டழு மாணிக்காய் குறைவிலா கொடும் கூற்றுதை திட்டவன் மறைகொள் நாவன் வலஞ்சுழி மேவிய இறைவனை நீ என்று கொல் காண்பதே. வலஞ்சுழி இறைவனை இனி என்று கொல் காண்பதே. சிதம்பரம். திருக்குருகாவூர், திரு ஆவூர், திருப்பாலைத்துறை ஆகிய தலங்களை தரிசித்துவிட்டு மீண்டும் திருநல்லூருக்கே வந்து சேர்ந்தார் அப்பர் பெருமான் என்று பெரிய புராணம் குறிப்பிடுகிறது. அந்த தலத்தின் மீது உள்ள அன்பினால் அந்த பெருமான் தனக்கு திருவடி சூட்டிய ஒரு அருளை நினைந்து நினைந்து அந்த தலத்தில் மீண்டும் வந்து எழுந்தருளுகிறார். அங்கு பல நாட்கள் தொண்டுகள், பெருந்தொண்டுகள் பல செய்து அந்த பதியை சூழ்ந்திருந்த அரணார் மகிழும் ஒப்பரிய தானங்கள் ஒப்பில்லாத பல சிவத்தலங்களை எல்லாம் தரிசித்துவிட்டு எங்கு வந்து அடைந்தார் என்று சொல்லும் பொழுது, மெய்ப்பொருள் தேர் நாவினுக்கு வேந்தர். அவருடைய வாக்கெல்லாம் சத்திய வாக்கு, எதுவும் மிகைப்படுத்தாத வாக்கு. பிறரும் தான் பெற்ற ஒரு அருளை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கை உடைய வாக்கு. ஆகவேதான் அது மெய்ப்பொருள் என்று ஒரு அடைமொழியை கொடுத்தார் சேக்கிழார் சுவாமிகள். நாவினுக்கு வேந்தர், தாண்டக வேந்தர். அவர் எங்கு வந்து சேர்ந்தார்? செப்பரும் சீர் அப்பூதி அடிகள் ஊர் திங்கள் ஊர். அப்பூதி அடிகள் என்பவருடைய ஊராகிய திங்களூருக்கு வந்து சேர்ந்தார் என்று சொல்லும்பொழுது அந்த அப்பூதியடிகளுடைய பெருமையை ஒரே வார்த்தையில் செப்பரிய சீர் அப்பூதி என்கிறார். அவருடைய பெருமையை யாரால் சொல்ல முடியும்? அவருடைய சிவபக்திக்கு இணையாக எதைத்தான் சொல்ல முடியும்? அவருடைய குருபக்திக்கு இணையாக எதைத்தான் சொல்ல முடியும்? எனவேதான் இந்த செப்பரும் சீர் அப்பூதியடிகள் வாழ்ந்து வந்த அந்த பதியாகிய திங்களூருக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றலாயிற்று. அப்பூதியடிகள் அந்தணர் குலத்தில் தோன்றியவர். அந்தணரின் மேம்பட்ட அப்பூதியடிகளார் என்கிறார். அந்தணர்களுக்கெல்லாம் இவரைத்தான் எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும். அனைத்து அந்தணர்களுக்கும் மேம்பட்டவர் அவர். இப்படித்தான் சேக்கிழார் சுவாமிகள் அவரை நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார். அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடு அங்கு வசித்து வந்தார். ஆனால் சிவபூஜை, சிவதர்மம் இவையெல்லாம் அவருக்கு மிகவும் விருப்பமான செயல்கள். சிவத்துண்டு என்பது பல வகைப்பட்டது. அவற்றில் இந்த பெருமானுக்காக அவன் தலத்திற்கு வர வரும் வழியை செம்மைப்படுத்துவது, சாலைகள் போடுவது, திருக்குளங்களை எல்லாம் உண்டாக்குவது, தண்ணீர் பந்தர்கள் வைப்பது, இப்படியெல்லாம் பல வகைப்பட்ட சிவதர்மங்களை எல்லாம் இவர் செய்து செய்து வந்தார். திருஞானசம்பந்தரும் காவினை இட்டும் குளம் பல தொட்டும் கனிமனத்தால் என்று, அந்த கனிந்த மனம் இருந்தால் ஒழிய அந்த செயல்களை எல்லாம் யாரும் செய்ய முடியாது. இதைத்தான் ஞானசம்பந்தர் சொன்னார். அதே தான் இங்கு அப்பூதியடிகளும் செய்து வருகிறார். அந்த சாலைகளுக்கும் தான் ஏற்படுத்திய குளங்களுக்கும் தண்ணீர் பந்தற்கும் தனது பெயரை சூட்டாமல் ஆண்ட அரசி என்னும் பெயரால் பண்ணினமை. ஆண்ட அரசி என்பது திருநாவுக்கரசு சுவாமிகளை குறிப்பிடுவது. திருநாவுக்கரசர் சாலை, திருநாவுக்கரசர் திருக்குளம், திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், இப்படி அப்பர் பெருமானுடைய திருநாமத்தையே அந்த தர்மங்களுக்கெல்லாம் பெயரிட்டு வழங்கினார் அந்த அப்பூதியடிகள்.
அவர் வழியில் வழிப்போக்கர்களை கண்டவுடன் கேட்டாராம், இந்த தான தர்மங்களை செய்து ஒருவர் யார் என்று கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், திங்களூரில் வசிக்கக்கூடிய அந்தணர், அந்தணரில் மேம்பட்ட அப்பூதியடிகள் அங்கு இருக்கிறார், அவர்தான் இவற்றையெல்லாம் செய்தார் என்று சொன்னார்கள். அப்படியானால் அவரையும் சென்று காண வேண்டும் என்று எண்ணியவராக அப்பூதியடிகளுடைய திருமனைக்கு வந்து சேர்ந்தார் அப்பர் பெருமான். வாயிலில், திருவாயிலில் ஒரு சிவனடியார், செப்பரிய சிவனடியார் வந்து சேர்ந்திருக்கிறார் என்ற பெருமகிழ்ச்சியை அவருக்கு அப்பூதியடிகளுக்கு உண்டாயிற்று. உடனே தன்னுடைய மனைவி மக்கள் அனைவரையும் அழைத்தார். உள்ளம் களிகூற அந்த அப்பர் பெருமானை தொழுது எழுந்து அவரை இருக்கையில் அமர்த்தி பாத பூஜைகள் முதலானவற்றை செய்துவிட்டு அமுது செய்ய வேண்டும் என்று விண்ணப்பிக்கும் முன்னர் அப்பர் பெருமான் கேட்டாராம், வழி வரும் வழியிலெல்லாம் இந்த தர்மங்களை எல்லாம் தாங்கள் செய்து வருவதாக அறிந்தேன். அவற்றுக்கெல்லாம் உண்மை உம்முடைய பெயரை சூட்டாமல் வேறு யாரோ ஒருத்தருடைய பெயரை சூட்டியிருக்கிறீர்களே என்று கேட்டார். உடனே இவருக்கு கோபம் வந்துவிட்டது. திருவதிகையில் சூளை நோய் தந்து பெருமானால் ஆளப்பெற்ற வாகீச பெருமானியாய் இவ்வாறு யாரோ ஒருவர் என்று தாங்கள் கூறினீர்கள். இதே ஒரு சிவனடியார் அல்லாமல் வேறு யாராவது சொல்லியிருந்தால் இங்கு நடந்திருப்பதே வேறு என்று வெகுண்டாராம். அவை பின்னர் அவருடைய குருபக்தி கண்டு வியந்த வாகீச மாமுனிவர் அந்த பெருமானால் சூலோனை தந்து அருள் பெற்ற அடிவன் இங்கே வந்திருக்கிறேன் என்று தன்னை தாழ்மையாக சொல்லிக் கொள்கிறார். இதை சற்றும் எதிர்பாராத அப்பூதியடிகள் அவரை உடனே விழுந்து வணங்கினாராம். இத்தனை நாளும் யாரை காண வேண்டும், யாரிடம் ஆசி பெற வேண்டும் என்றெல்லாம் அவர் தவம் கிடந்தாரோ அந்த கும்பிடப்போன குருவே தனக்கு எதிரே வந்து சேர்ந்தது போல அவர் மகிழ்ச்சி கடலுள் மூழ்கினார். ஆகவேதான் அவர் ஒருவாறு சமாதானம் அடைந்து அவரை செய்த பழியை பொறுக்க வேண்டும், தாங்கள்தான் அந்த வாகீசர் என்பது அறியாமல் பேசிவிட்டேன் என்று தனது தவற்றுக்கு வருந்தினார். அதை ஒரு பெரிதாக நினைக்காமல் அப்பர் பெருமானும் உங்கள் அன்பிற்கு நான் கட்டுப்பட்டுள்ளேன் என்று சொல்ல அந்த குடும்பமே மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்தது.
பின்னர் அவரை திருவமுது செய்துவிட்டு போக வேண்டும் என்று விண்ணப்பித்தார்களாம். அந்த தவத்தொண்டர் திருவுள்ளம் பொறுப்பேற்றார் என்கிறார் சேக்கிழார். அதை ஒரு பெரிய தவத்தை உடைய அது ஒரு செய்கையாகத்தான் அதை கருத வேண்டும். எவ்வளவோ பேருக்கு நாம் தான தர்மங்கள் செய்கிறோம், அவையெல்லாம் இணையற்றவைதான். யாருக்கு முக்கியமாக செய்ய வேண்டும், யாரிடம் நமது அன்பினை வெளிப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நாம் இத்தனை நாள் எண்ணியிருந்தோம். அவரே வந்துவிட்டால் அதற்கு இணையாக எதை சொல்ல முடியும்? அந்த திருவுள்ளம் அவருக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை தந்தது. அந்த கண்டதனால் ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சி. அவருக்கு திருவமுது செய்து அவருடன் தாமும் உணவருந்து போகிறோம் என்று நினைக்கும் பொழுது அந்த ஆனந்தம் இணையற்றதாகத்தான் விளங்கியது. அந்த பெரும் காதலுடன் போனகமும் கரியமுதும் வேண்டுவன வெவ்வேறு விதங்கள் பெற விருப்பினால் ஆண்ட அரசு அமுது செய்ய திருவமுதாம் படியமைத்து விதவிதமான கரிகாய்கள் அமுது இவற்றையெல்லாம் விரைவாக செய்து முடித்தார் அப்பூதியாருடைய மனைவியார். அதனை இலையில் பரிமாற வேண்டும். திருநாவுக்கரசும் அமர்ந்து விட்டார். உடனே நமது அப்பூதியடிகளார் தனது மூத்த பிள்ளையாகிய மூத்த திருநாவுக்கரசை அழைத்தார். குழந்தைகளுக்கும் திருநாவுக்கரசர் பெயரைத்தான் வைத்திருந்தார். மூத்த திருநாவுக்கரசை, இளைய திருநாவுக்கரசை என்று இப்படி அவருடைய நாமம் அத்தகையது. சேக்கிழார் இங்கு குறிப்பிடுகிறார், மற்றவர் தம் பெருநாமம் சாத்திய அப்பிள்ளை தன்னை அழைத்து. திருநாவுக்கரசருடைய பெருநாமத்தை கொண்ட தனது புத்திரனை, தனது மகனை அழைத்தாராம். அழைத்து கதலி குருத்தை அறிந்து கொண்டு வா என்று அனுப்பினாராம். அதாவது வாழை மரத்து இலையை வீட்டின் பின்புறத்தில் சென்று அதை அறிந்து எடுத்து வா என்று அந்த மகனுக்கு கட்டளையிட்டார். அவனும் விரைந்து ஓடுகிறான். ஏன் விரைந்து ஓடுகிறான்? அந்த தகப்பனாருடைய ஒரு குருபக்தி அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு தூரம் வேரூன்றி இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்கிறோம். அப்பூதியடிகளுடைய ஒரு அன்பின் திறத்தை நாம் அவருடைய மகனிடத்தில் நாம் இங்கு காண்கிறோம். ஆங்கு அவனும் விரைந்து எய்தி என்கிறார் சேக்கிழார். வேகமாக சென்றானாம். சற்றும் தாழ் தாழ் காலம் தாழாதே அதை எடுத்து வரச் சென்றான். தாழாதே பூங்கதலி குருத்து அரிய, அந்த வாழை குருத்தை அறிய முற்படுகிறான். அப்பொழுது ஒரு நாகப்பாம்பு அவனை தீண்டி விடுகிறது. ஒரு நாகம் தீங்கு இழைக்க கடித்து விடுகிறது. அதை கண்டு பதறிவிட்டு அங்கே விழுந்து விடாமல், அது பேணான், அதை ஒரு பொருட்டாகவே கருதாமல் திரு அமுது செய்தருள ஓங்கு கதலி குருத்து கொண்டு ஒல்லை வந்து அணைந்து அணைந்தான். தன்னால் அந்த அப்பர் பெருமானுக்கு அமுது ஊட்டுதல் காலம் தாழ்ந்து விடக்கூடாது என்ற கருத்தோடு ஒல்லை விரைவாக என்று வந்து அணைந்தான், வந்து சேர்ந்தானாம். தாயாரிடத்தில் அந்த பூங்கதலி குருத்தை அறிந்து வந்த ஒரு வாழை இலையை சேர்ப்பித்தான். அப்படி அவனுடைய செயலால் நாம் என்ன அறிகிறோம்? சிவனடியார்கள் நம்ம இல்லத்திற்கு வந்து சேர்ந்தால் அவர்களுக்கு அமுது செய்விப்பது நமது தலையாய கடமை. அதையும் விரைந்து செய்ய வேண்டும். காலம் தாழ்த்திவிட்டு ஒரு அரை மணி ஒரு மணி நேரம் அவர்களை காக்க வைத்துவிட்டு அதற்கு பிறகு அன்னம் பாலிப்பதை விட விரைந்து அவர்கள் நாமும் மனமகிழ வேண்டும், அவர்களும் மனமகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்க வேண்டும். இதைத்தான் அது உணர்த்துகிறது. அப்பொழுது இந்த பையனுக்கு, அதாவது இந்த மூத்த திருநாவுக்கரசுக்கு இந்த விஷம் தலைக்கு ஏறுகிறது. தீய விடம் தலை கொள்ள தலைக்கு ஏறுகிறது. அந்த அந்த வாழை இலையை தாயர் கரத்தில் சேர்ப்பித்தான். உடனே தளர்ந்து விழுந்து விட்டான்.
தன்னை இந்த நாகம் தீண்டியது என்ற செய்தியையும் சொல்லிவிட்டு சரிந்து விட்டான். மேற்கொண்டு வாய் பேச முடியவில்லை. உரை செய்யான் விழக்கண்டு. அவனுடைய அந்த விஷ வேகத்தினால் அவனால் மேலும் எதுவும் பேச முடியாமல் தாயாரிடத்தில் அந்த இலையை கொடுத்துவிட்டு அப்படியே அந்த தாயாருடைய பாதத்தில் வீழ்ந்தான். அப்பொழுது என்ன நினைத்தார்கள் அப்பூதியாரும் அவருடைய மனைவியாரும்? அடாடா, இப்படி ஒரு நமக்கு ஒரு தீங்கு வந்து விட்டதே, நம்முடைய பித்து புத்திரன் மாண்டு விட்டானே என்று அவர்கள் கலங்கவில்லை. கெட்டொழிந்தோம் நாம், நமக்கு இந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே. தூயவர் தூயவராகிய இந்த வாகீச மாமுனிவர் இங்கு அமுது செய்ய தொடங்கார், இது தெரிந்தால் அவர் அமுது செய்ய மாட்டாரே, இப்படி ஆகிவிட்டதே. ஒரு இறந்த செய்தி கேட்டுவிட்டு யாராவது அதே வீட்டில் சாப்பிடுவார்களா என்று அந்த சடலத்தை மறைத்து வைத்தார்கள், ஒளித்து வைத்தார்கள். ஆனால் முகத்தில் எந்த குறிப்பையும் காட்டிக்கொள்ளவில்லை. தம் புதல்வன் சவம் மறைத்து தடுமாற்றம் இலராகி, எந்த விதமான தடமா தடுமாற்றமும் முகத்தில் துயரமும் இல்லாதபடி எம்பெருமான் அமுது செய்ய வேண்டும் என வந்து இறைஞ்ச எம்பெருமானாகிய திருநாவுக்கரசு சுவாமிகள் இடத்தில் வந்து சொல்கிறார்கள், அமுது செய்ய தாங்கள் எழுந்தருள வேண்டும். அப்பொழுது அப்பர் பெருமானுக்கு ஓரளவு விளங்கிவிட்டது, ஏதோ இவர்களுடைய முகத்தில் தடுமாற்றம் இருப்பது போல காணப்படுகிறதே என்று. அதை எப்படி உணர்ந்தார்? நம்பர் திருவருளாலே அருந்தருளி. இறைவனுடைய திருவருள் அவருக்கு அதை உணர வைத்தது. இப்படி தடுமாற்றத்தோடு இருவரும் இருக்கிறார்களே என்று அறிந்துவிட்டார். அவை தீர்ப்பாராக அதை விலக்கி வைக்க வேண்டும், அவற்றை தீர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தாக அவர் நடந்தது என்ன என்று விவரமாக கேட்க வேறு வழியின்றி நடந்த அத்தனையும் இருவருமாக கூறி அருளினார்கள். இப்படி யாராவது இருப்பார்களா? புதல்வனுடைய சவம் இருக்கும் பொழுது குருவை அமுது செய்ய வேண்டும் என்ற ஒரு பேரார்வம் உள்ளவர்கள் யாராவது இருப்பார்களா? முகத்தில் எந்த விதமான ஒரு அச்சமோ துயரமோ தெரியாதபடி இருவரும் இருக்கிறார்களே, இதை போல் யாராவது இருப்பார்களா? இருக்கவே முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட தம்பதியர்களுக்கு வந்த துயரத்தை தீர்க்காமல் இங்கிருந்து போய் போகலாமா என்று உடனே எழுந்தார் அப்பர் பெருமான். அளவிறந்த கருணையோடு அப்பொழுது அந்த சடலத்தை சடையார் தம் கோயிலின் முன் கொணர்வித்தே, அங்கு திங்களூரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் அந்த முன்னர் கொண்டு வந்து சேர்ப்பித்தார்கள். சேர்க்கும்படியாக இவர் பணித்தார் என்று நாம் கொள்ள வேண்டும். குணர்வித்தார். குணர்தல் வேறு, குணர்வித்தல் வேறு. அந்த சடலத்தை அனைவரும் கொண்டு வந்து அங்கு சேர்த்தார்கள். அப்பொழுதுதான் ஒன்று கொலாம் என பதிகம் எடுத்து உடையான் சீர்பாட, ஒன்று கொலாம் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு திருப்பதிகத்தை அங்கு பாடியருளினார் நாவுக்கரசர். அப்படி இவர் பாடின உடனேயே விடம் போய் நீங்கி, இந்த விஷமானது நீங்கி விடுகிறது அந்த பிள்ளைக்கு. பிள்ளையை உணர்ந்து எழுந்திருந்தான். அந்த பைய உட அந்த பாலகனும் மூத்த திருநாவுக்கரசும் உடனே உயிர் உள்ளவன் போலத்தான் எழுந்தானே ஒழிய உயிரற்றவன் போல காணப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை இந்த பதிகம் செய்தது. எதனால் செய்தது? அளவிருந்த ஒரு கருணை அந்த அப்பர் பெருமானுடைய மனத்தில் இருந்தபடியால் சிவபெருமான் அவருக்கு அருள் வழங்கினான். அப்பர் பெருமான் வாயிலாக அவருடைய துயரத்தை அவர் தீர்ப்பாராயினார், இடர் தீர்ப்பாராயினார், விடம் தீர்ப்பாராயினார். அந்த சடை சடை உடை பெருமானுடைய அருள் இத்தன்மையது. அந்த ஒன்று கொலாம் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பதிகத்தை உலகார் அறிய இங்கு பாடியருள்கிறார். இந்த துயிலிலிருந்து எழுந்திருபவன் போல மூத்த திருநாவுக்கரசு உயிர் பெற்று எழுந்தான். நாயனாருடைய திருவடிகளில் வணங்கி அவர் அளித்த திருநீற்றை வாங்கி கொண்டான். அனைவரும் அதே போல திருநாவுக்கரசரிடம் திருநீற்றை பெற்றுக்கொண்டார்கள். பின்னர் அவர்களுடைய இல்லத்தில் அந்த இல்லத்தை தூய்மை செய்து பிறகு அமுதம் வழங்கினார்கள். திருநாவுக்கரசரும் அவர்களுடன் சேர்ந்து அமுதருந்தினார் என்று பெரிய புராணம் நமக்கு காட்டுகின்றது.
ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை ஒன்று கொலாம் உயரும் மதிசூடுவர் ஒன்று கொலாம் இடுவள் தலை கையது ஒன்று கொலாம் அவர் ஊர்வதுதானே. இப்படி இந்த பதிகத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று அந்த எண்ணிக்கை ஒவ்வொரு பா பாடலிலும் நான்கு வரிகளிலும் வரும். எடுத்துக்காட்டாக நிறைவு பாடலை காண்போம். நான்கு வரிகளிலும் இந்த பத்து பத்தாவது பாடல் பத்து வரிகளிலும் அந்த பத்து என்ற எண்ணிக்கை தொனிக்கிறது. பத்து கோலாம் அவர் பாம்பின் கண் பாம்பின் பல், பத்து கோலாம் எயிறு நெறிந்து உக்கன, இது ராவணனை அழுத்திய பத்து தலை. பத்து கோலாம் அவர் காயப்பட்டான் தலை, அவனுடைய தலைகள் பத்து. பத்து கோலாம் அடியார் செய்கை தானே என்று அந்த அடியார் செய்கை பத்து என்பதை திருவாசகமும் பத்துடையீர் ஈசன் படு அடியீர் பாங்குடையீர் என்று சொல்வதை நாம் காண்கிறோம். இப்படி இந்த அரவின் விடத்தை, அதாவது வேகத்தை நீக்க வல்ல ஒரு பதியம் இது. இதனை இன்றும் விஷக்கடி பட்டவர்கள் பாராயணம் செய்தால், அவரை சேர்ந்தவர்கள் பாராயணம் செய்தால் அவருக்கு அந்த விஷம் இறங்குவதை கண்டவர்கள் பலர் உண்டு. மெய்யன்போடு தினமும் பாராயணம் செய்தால் எந்த விஷமும் இவர்களை அஞ்ச அண்டாது என்றும் பெரியவர்கள் கூறுகிறார்கள். அப்படி அந்த அரும் தனையன் உயிர் பெற்று அது கண்டு அமுது செய்யாது இருந்ததற்கு தளர்வு எய்தி இடர் உழந்தார் என்கிறார். இப்படி நடந்து விட்டதால் அவர் அமுது செய்ய காலம் தாழ்த்தி விட்டானே இந்த பையன். மூத்த திருநாவுக்கரசு இப்படி விஷம் பாதிக்கப்பெற்று உயிர் நீத்ததால் தானே அப்பர் பெருமான் உண்ணாமல் காலந்தாழ்த்தும்படியாக ஆகிவிட்டது என்று மிகவும் கவலைப்பட்டார்களாம் அப்பூதி அடிகளும் அவருடைய மனைவியாரும். அப்பொழுது வாகீச திரும முனிவர் அவர்களுக்கு அந்த வருத்தத்தை தணித்து அவர்களோடு விருப்பமாக பல நாட்கள் தங்கியிருந்து அந்த தலத்தை விட்டு அடுத்தபடியாக அதற்கு அருமையில் அருகாமையில் உள்ள திருப்பழனம் என்ற ஒரு திருத்தலத்தை வந்து அடைந்தாராம்.
இங்கு அப்பூதியடிகளும் அவரை தொடர்ந்தார் என்றுதான் இங்கு தெரிவிக்கிறார் சேக்கிழார் பெருமான். அதாவது திங்களூர் தனில் நின்றும் திருமறையோர் பின் செல்ல, திருமறையோர் என்பது இவரை அப்பூதியாரை குறிப்பிடக்கூடிய ஒரு சொல். பைங்கண் விடை தனிப்பாகர் திரு பழனம் பதி புகுந்து தங்கு பெரும் காதலோடும் தம் பெருமான் கழல் சார்ந்து பொங்கி அவன் பொங்கி அன்புற வணங்கி முன்னின்று போற்றி செய்ப்பார். திருப்பழனத்து ஈசனை வழிபட்டு அங்கு தேவாரப்பதியங்கள் இசை இசைக்கிறார் வாகீசர். அதில் அப்பூதியடிகளுடைய திருத்தொண்டை சிறப்பித்து பாடுகின்றார். அந்த தீந்தமிழ் தொடைமாலை என்று அதை சேக்கிழார் வர்ணிக்கின்றார். அந்த திருப்பதிக சொல்மாலை பாடினார் என்கிறார். அந்த பதிகமே சொல்மாலை என்றுதான் துவங்குகிறது. ஆகவே அந்த சொல்மாலை இந்த பதிகத்தில் மற்ற தேவார பதிகங்களும் சொல்மாலைகள் தான் இருந்தாலும் இந்த சொல்மாலை என்று இது துவங்குவதால் இதனை சொல்மாலை பயில்கின்ற குயிலினங்காள் சொல்லீரே பன்மாலை வரிவண்டு பண் மிழற்றும் பழனத்தான் முன்மாலை நகு திங்கள் முகிழ் விளங்கு முடிச்சென்னி பொன் மாலை மார்பன் என் புது நலம் உண்டு இகழ்வானோ என்று முதல் பாடல். இந்த நிறைவு பாடலில் தான் அப்பூதியடிகளை சிறப்பித்த செய்தி இங்கு தேவாரம் உள்ள அளவும் இந்த உலகம் உள்ள அளவும் இந்த அவருடைய புகழ் என்றென்றைக்கும் விளங்கும் என்பதை காட்ட வல்லது. வஞ்சித்து என் வளை கவர்ந்தான் வாரானே ஆயிடினும் வஞ்சிக்கால் சிறகன்னும் பறந்து ஆர்க்கும் பழனத்தான் அஞ்சிப்போய் கலி மெலிய அழல் ஓம்பும் அப்பூதி குஞ்சிப்பூவாய் நின்ற சேவடியாய் கோடியையே என்பது அந்த அற்புதமான ஒரு பாடல். இவ்வாறு தன்னை வரவேற்று அமுது அளித்து பல சிவத்தொண்டுகள் செய்த செய்த அப்பூதியடிகளாய இந்த ஒரு ப பாடலில் திரு பழன திருப்பதிகத்தில் திருநாவுக்கரசு சுவாமிகள் இங்கு திறம்பட விளக்குகின்றார். நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.